ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் அபிவிருத்தி பண்ணலாம். தொழிலில் வேகம் எடுக்கக்கூடிய காலகட்டம். உ- உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இந்த ரிஷபராசியில் இந்த அக்டோபர் மாதம் ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பண்ணக்கூடிய தொழில் துறையில் பண்ணக்கூடிய முதலீடுகளை சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கையாளும் பொழுது உங்களுக்கு லாக், பண லாக்குன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாது என்பதில் கவனம். பொது பலன்களில் யாருக்கும் ஜாமீன் போட வேணாம், யாருக்கும் கையெழுத்து போட வேணாம், தேவையில்லாத செலவினங்கள் பண்ண வேணாம். யாராவது ஒருத்தர் தன்னை பிடிக்காமையோ தன்னை சார்ந்தவங்களை பிடிக்காமல் இருந்தால் நீங்கள் வாக்குவாதத்துக்கு சண்டைக்கு போக வேணாம். எல்லாம் இறைவன் பார்த்துக்கொள்வான் என்று இருப்பது, தேவையில்லாமல் உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் இருப்பது எல்லா வகையிலும் நன்மை என்பதை உணர்ந்து செயல்பட்டால் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் ஒரு தெ-, தெருவில் இருக்கிறவங்களுக்கு வராது என்பதை நினைவில் கொள்க. பொதுவாக இந்த மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடிச்சோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் ரிஷபராசி நேயர்களே, காரியங்கள் கைகூடும். அதே நேரத்தில் விரயஸ்தானம் சற்று சிறிது காலத்துக்கு பதினஞ்சு தேதி முடிக்க விரயங்கள் கூடுதலாக இருக்கும். கால்வலி ருணருணஸ்தானத்திலிருந்து விமோச்சனம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். பொருளாதார அபிவிருத்தி உண்டு. வீட்டுக்கு விருந்தினர் வருகை உண்டு. இந்த ராசி அன்பர்களுக்கு பேரும் புகழும் கிட்டக்கூடிய பாக்கியம். இன்னும் ஒன்றுக்கு மேலாக தொழிலை தொடங்கக்கூடியது அல்லது இருக்க தொழிலை பார்ட்னர்ஷிப் மூலியமாக டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம். இப்படி வளர்ச்சி முகம் காணக்கூடியதாக இந்த அக்டோபர் மாதம் ரிஷபராசிக்கு இருக்குது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் அபிவிருத்தி பண்ணலாம். தொழிலில் வேகம் எடுக்கக்கூடிய காலகட்டம். உ- உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இந்த ரிஷபராசியில் இந்த அக்டோபர் மாதம் ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பண்ணக்கூடிய தொழில் துறையில் பண்ணக்கூடிய முதலீடுகளை சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கையாளும் பொழுது உங்களுக்கு லாக், பண லாக்குன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாது என்பதில் கவனம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு சற்று கவனமாக இருப்பது மேலும் சிறப்பு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தைராய்டு, கால்வலி, கைவலி சம்மந்தப்பட்டவங்க, உடலில் மரத்து போயின்னு சொல்கிறவங்களாம் இன்னும் பதிமூணு பதினாலு நாளில் நல்லா ரிலீஃப் பண்ணி கிடைக்கக்கூடியது. விநாயகர் பெருமானுடைய வழிபாடை கொஞ்சம் கூட்டிக் கொண்டால் இன்னும் சிறப்பு பெறும். அதோட உங்கள் குலதெய்வ வழிபாடும் கொஞ்சம் கூடுதல் பலனை கொடுக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும், அந்யோன்யம் சிறக்கும். விருந்தினர் வருகையோடு உங்களுடைய நெடுநாட்களாக பாராமுகமாக இருந்தக்கூடிய உறவு முறையும் உங்களை நாடி தேடி வரக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. குழந்தைகளுக்கு தேவையான புத்தாடைகளை வாங்கி மகிழ்ச்சி போன கூட நீங்கள் உங்களுக்கு பிடித்த கலரில் அவங்களும் ஆமோதித்து இது நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கக்கூடியது. வாக்குவாதங்கள் விவாதங்கள் இல்லாமல் நல்ல நடைமுறையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேர காலம் இப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அமையுது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் மந்த நிலையை நீடித்து கொண்டு இருந்தாலும் விடாமுயற்சி வெற்றியை தரும். ஆனால் வந்து சோ சோ சோரம் அல்ல சோகம் அல்ல, நம்மளுடைய மனசுதான் காரணம் என்பதை உணர்த்துவதால் தொடர்ந்து படியுங்கள். அந்த படிப்புக்கு படிக்கணுங்கிற முயற்சியை எடுத்துக்கோங்க. அது எல்லா வகையிலும் வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரங்காலம். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் கிட்டக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இருக்கின்றன. இது முடிக்க வருமானங்கிறது லேட்டாகிட்டு இருந்தது. இப்போ கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் அடுத்தடுத்து செலவினங்களும் விரைய செலவும் இருப்பதால் வாங்கக்கூடிய பொருட்களை கண்ணும் கருத்துமாக தேவையா என்று அறிந்து வாங்குவது உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். கலைத்துறையினருக்கு ஆல்வேஸ் குட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் பண வருவாய் சமீப காலமாக லேட்டாகிட்டு இருந்தது. அதுவும் இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு உடனே உடனே பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சென்ற வருடம் போல் நீங்கள் சிரமப்படாமல் இந்த வருஷம் பணத்துடன் தீபாவளியை கொண்டாடக்கூடிய அற்புதமான நேரங்காலம் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அமைஞ்சிருக்கு என்பதை நினைவில் கொள்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குபேர யோகம் உண்டு, பொருளாதார அபிவிருத்தி உண்டு. கொஞ்சம் வெயிட்டு குழந்தையா நல்லா சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய குழந்தைகளே பிறக்கணும் அப்படிங்கிறதும் இதில் சொல்லப்பட்ட விதிகளாக இருக்குது. ஸோ இப்போ ச ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பொது பலன்கள் என்ன அப்படின்னா, பொது பலன்களில் யாருக்கும் ஜாமீன் போட வேணாம், யாருக்கும் கையெழுத்து போட வேணாம், தேவையில்லாத செலவினங்கள் பண்ண வேணாம். யாராவது ஒருத்தர் தன்னை பிடிக்காமையோ தன்னை சார்ந்தவங்களை பிடிக்காமல் இருந்தால் நீங்கள் வாக்குவாதத்துக்கு சண்டைக்கு போக வேணாம். எல்லாம் இறைவன் பார்த்துக்கொள்வான் என்று இருப்பது, தேவையில்லாமல் உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் இருப்பது எல்லா வகையிலும் நன்மை என்பதை உணர்ந்து செயல்பட்டால் வாக்குவாதங்கள் சண்டை சச்சரவுகள் ஒரு தெ தெருவில் இருக்கிறவங்களுக்கு வராது என்பதை நினைவில் கொள்க. பொதுவாக இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெண்மையும் சாண்டல் கலரும் இந்த மாதத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக வரும். நீங்கள் வணங்க வேண்டிய புஷ்பம் அப்படின்னா பிச்சி பூவை வணங்க சூடிக்கொள்வது, பிச்சி பூவை ஆலயங்களுக்கு கொடுத்து கொண்டு வருவது, இதெல்லாம் இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்கு மேலும் காரிய சித்தியும் சிறப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமையும். ஆக இந்த பிச்சி பூவை முருகப்பெருமானுக்கு மட்டுமல்லாமல் எல்லா அம்மனுக்கும் கொடுத்து கொண்டு வருவது பல வகையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் மாங்காடு. மா சென்னையில் இருக்கக்கூடிய மாங்காடு சென்று கொண்டு மாங்காட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வணங்குங்கள். மாங்காடு அம்மன் உங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும் முகப்பொலிவையும் தேக ஆரோக்கியத்தையும் கொடுப்பாள் என்பதில் ஐயமில்லை.